Hi friends, welcome to my channel. Today நம்ம சமையல் பார்த்தீங்கன்னா உளுந்து வச்சு ஒரு அருமையான chutney recipe தான் ஃப்ரெண்ட்ஸ் பண்ணோம். இந்த சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதத்துக்கு கூட சைட் டிஷ்ஷஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். டெய்லி இட்லி தோசைக்கு என்ன சட்னி வைக்கலான்னு இன்னும் யோசனையே தேவையில்லை. உளுந்து வச்சு இந்த அருமையான ஒரு சட்னி நீங்கள் சூப்பராகவே செஞ்சு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க, அடிக்கடி செஞ்சும் கேட்பாங்க. உளுந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. சிம்பிளான மெத்தடில் நல்ல டேஸ்டியான இந்த சட்னி எப்படி செய்யணும்னு வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்க நம்ம சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய், நல்லெண்ணெய் சேர்த்திக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்திருக்கேன். வெள்ளை முழு உளுந்து, அதாவது ஒரு கைப்பிடி அளவுக்கு இருக்கும். இது லோ ஃப்ளேம்லேயே லைட்டாக வறுத்துக்கலாம். உளுந்து பார்த்தீங்கன்னா லைட்டாக வறுபட்டுருக்கு. இப்போ இது கூட ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கடலை பருப்பு, கடலைப்பருப்பு வறுபடுவு அஞ்சு பல்லு பூண்டு, பூண்டு சேர்த்து வதக்கிட்டு இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா காரத்துக்கு ஏற்றபடி வரமிளகா சேர்த்திக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா ஆறுலேருந்து ஏழு வரமிளகா சேர்த்திருக்கேன். வரமிளகா வறுபட்டதுமே இது கூட பார்த்தீங்கன்னா கால் கப் அளவுக்கு தேங்காய் தேங்காய் பார்த்தீங்கன்னா கட் பண்ணி போட்டிருக்கேன். இதை லைட்டாக வதக்கிக்கலாம். தேங்காயை வதக்கி போடுறங்காட்டி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சீக்கிரமாகவே இந்த சட்னி பார்த்திங்கன்னா கெடாது. அடுத்த நாள் வரைக்கும் கூட நம்ம வச்சு யூஸ் பண்ணலாம். தேங்காய் லைட்டாக வதங்கினமே இதில் பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன், அதையும் இதில் சேர்த்திக்கிறேன். புளிப்பு சுவைக்காக அதில் புளி சேர்த்திருக்கோம். புளி சேர்த்தும் போதும் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு நாள் கூட வச்சு யூஸ் பண்ணிக்கலாம் சட்னியை. எல்லாமே பாருங்கள் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இது லைட்டாக ஆற வச்சுக்கலாம். வதக்கி வச்சது எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா நல்லா ஆறுனதுமே மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டேன். இப்போ இது கூட பார்த்திங்கன்னா அரை டீஸ்பூன் அளவுக்கு நான் ஜீரகத்தூள் சேர்த்திக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு. இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துருவோம். கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துட்டேன். இது வேறு ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். பாத்திரத்தில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் தாளிக்கிறதுக்கு. என்ன சொன்னாலும் கடுகு உளுந்தம்பருப்பு, கடுகு உளுந்தம்பருப்பு பொரியும் போது ஒரு கொத்து கருவேப்பிலை, கருவேப்பிலை போடுங்க. சூப்பரான டேஸ்ட்டில் பார்த்தீங்கன்னா உளுந்து சட்னி ரெடி ஆயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். இந்த உளுந்து சட்னி பார்த்தீங்கன்னா இட்லி, தோசை, சாதத்தை கூட சைட் டிஷ்ஷஸ் சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். வீக்லி ஒன்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம உளுந்தை வச்சு உளுந்து களியோ இல்லை உளுந்து கஞ்சியோ இந்த மாதிரி உளுந்து சட்னியை வச்சு சாப்பிட்லாம். உளுந்தில் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ரோட்டீன்ஸ் இருக்குது. இந்த ரெசிபி நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோட இந்த வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.